अथ चतुर्थोऽध्यायः श्रीभगवानुवाच इमं विवस्वते योगं प्रोक्तवान् अगमं व्ययम् विवस्वा मनवे प्राह मनुः இறைவர்க்கு இறைவரான ஸ்ரீகிருஷ்ணர் கூறினார் அழிவற்ற இந்த யோக விஞ்ஞானத்தை நான் சூரிய தேவனான விவஸ்வானுக்கு உபதேசித்தேன் விவஸ்வான் மனித தந்தையான மனுவுக்கும் மனு இக்ஷ்வாகு மன்னனுக்கும் இதை முறையே உபதேசித்தனர் பரம்பதா ப்ராப்தம் இமம் ராஜர்ஷயோ விதுக்கு சகாலே மகத்தா யோகோ நஷ்டக பரம்தபா உன்னதமான இவ் விஞ்யானம் சீடர்களின் சங்கிலி தொடர் முலமாக பெரப்பட்டு அவ்வாரே புனிதரான மன்னர்களால் உணரப்பட்டது ஆனால் காலப்போக்கில் இத்தொடர் விட்டு போகவே இவ்விஞ்ஞானம் மறைந்து விட்டது போல தோன்றுகிறது சயேவாயம் புரோக்தக புராதனகிமே சகா சேதி பரத்துடனான உறவு பற்றிய இதே பழம்பெரும் விஞ்ஞானம் என்னால் உனக்கு இன்று எடுத்துரைக்கப்பட்டது ஏனெனில் நீ எனது நண்பனும் பக்தனும் அல்லவா எனவே இவ்விஞ்ஞானத்தின் ரகசியத்தை உன்னால் புரிந்து கொள்ள முடியும் அர்ஜுன உவாச்ச அபரம் பரம் ஜன்ம விவஸ்வத கதமே தத்விஜானியாம் த்வமாதோ புரோக்தவானிதி அர்ஜுனன் கூறினான் பிறப்பால் உன்னை விட பெரியவன் சூரிய தேவன் ஆரம்பத்தில் இவ்விஞ்ஞானத்தை நீ அவனுக்கு சித்தாய் என்பதை

தேவதேவரான ஸ்ரீகிருஷ்ணர் கூறினார் நீயும் நானும் பற்பல பிறவிகளை கடந்துள்ளோம் அவை எல்லாவற்றையும் நானே அறிவேன் நீ அறிய மாட்டாய் எதிரிகளை ஒடுக்கும் அர்ஜுனா பூதான பிறப்பற்றவனாயிருந்தும் எனது உன்னத தன்மையுடைய உடல் அழிவற்றதாயிருந்தும் புலன் அறிவுள்ளவன் எல்லோருக்கும் நானே இறைவனாயிருந்தும் எனது உன்னத உருவில் ஒவ்வொரு யுகத்திலும் நான் தோன்றுகின்றேன் தர்மஸ்ய க்ளானிர் பவதி பாரத அப்யுத்தானம் அதர்மஸ்ய ததாத்மானம் ஸ்ருஜாம்யகம் அறப்பழக்கங்களில் எங்கெல்லாம் எவ்வப்போது தொல்லைகள் ஏற்பட்டு அதர்மம் ஆதிக்கம் செலுத்துகின்றதோ பரதகுலத் தோன்றலே

தர்மத்தை நிலைநிறுத்துவதற்காகவும் யுகந்தோறும் நான் தோண்டுகின்றேன். ஜன்ம கர்ம் சமே திவியம் ஏவம் யோவேத்தி தத்த்தத்தகா தியக்த்வா தேகம் புனர் மாமேதி எனது தோற்றம் செயல்கள் இவற்றின் உன்னதமான தெய்வீக தன்மையை எவனொருவன் அறிகின்றாலோ அவன் இந்த உடலை விட்டபின் மீண்டும் இப்பௌதீக உலகில் பிறவி எடுப்பதில்லை அர்ஜுனா அவன் எனது நித்திய உலகை அடைகின்றான் மন্মயாமா உபாஸ்ரீதா பகவோ ஞான தபஸ பூதா மத்பாவம் ஆഗതகா பற்று பயம் கோபம் இவற்றின்ன்றும் விடுவிட்டு முழுதும் என்னில் லயித்து என்னில் சரணடைந்து பலர் என்னைப் பற்றி அறிவார்இதற்கு முன் தூய்மை அடைந்துள்ளனர் இவ்விதமாக அவர்கள் எல்லோருமே என்னிடம் உன்னத பிரேமை உடையவராயினர் சர்வசக என்னிடம் அவர்கள் சரண் அடைவதற்கு எட்டார் போலவே அவர்களுக்கு நான் பலனளிக்கின்றேன் பார்த்தனே எவ்விதத்திலும் எல்லோரும் என் வழியையே பின்பற்றுகின்றனர் கர்மணாம் தேவதாக சித்தில் அ பலன் தரும் செயல்களில் பற்று கொண்டு மனிதர்கள் தேவர்களை பூஜிக்கின்றனர் இவ்வுலகில் இத்தகு செயல்களுக்கு உடனடி விளைவுகள் உண்டாவது உண்மையே வந்து

என்னாலேயே ஏற்படுத்தப்பட்டன இம்முறையை படைத்தவன் நானே ஆயினும் மாற்றமற்ற என்னை செயலுக்கு அப்பாற்பட்டவனாக நீ அறிய கடவாயாக லிம்பன் தி நமே கர்மபலே ஸ்பிருகா என்னை பாதிக்கும் செயல் எதுவும் இல்லை செயல்களின் பலனுக்காய் நான் விழைவதும் இல்லை என்னை பற்றி அந்த உண்மையை அறிபவரும் செயல்களின் விளைவுகளால் கட்டுப்படுவதில்லை ஏவம் கிருதம் கர்ம பூர்வீரபி முமுக்ஷுபிஹி விடுதலை பெற்ற ஆத்மாக்கள் எல்லோரும் முற்காலத்தில் இவ்வுணர்வுடன் செயற்பட்டு வீடு பேறு அடைந்தனர் எனவே முன்னூரை போலவே தெய்வீக உணர்வில் நீயும் உன் கடமைகளை செய்வாயாக

எது செயலற்ற நிலை என்பதில் குழம்புகின்றனர் எதை அறிவதால் எல்லா பாவங்களில் விடுதலை பெற முடியுமோ அந்த செயல் என்னவென்று உனக்கு நான் விளக்குகின்றேன் செயலாற்றலின் நுணுக்கங்கள் உணர கடினமானவையே எனவே செயல் என்பதென்ன செய்யக்கூடாதவை எவை செயலின்மை என்பதென்ன என்று ஒருவன் தெளிவாக அறிந்து கொள்ள வேண்டும் கர்மணி அகர்மயப்பே அகர்மணி கிருஷ்ண கர்ம செயலில் செயலின்மையையும் செயலின்மையில் செயலையும் எவன் காண்கிறாளோ அவனே மனிதரில் அறிவு சான்றவனாகிறான் எல்லா விதமான செயல்களிலும் ஈடுபட்டிருந்தாலும் அவன் உன்னத நிலையில் நிலைபெறுகின்றான் மான கார்ஜிதா தர்மா பண்டிதம் புதா புலன் நுகர்வு நோக்கம் சிறிதுமின்றி ஒவ்வொரு செயலையும் செய்பவன் அறிவு சிறந்தவனாக அறியப்படுகின்றான் பக்குவமான அறிவு நெருப்பால் விளைவுகள் சுட்டரிக்கப்பட்ட செயலாளியாக அவனை அறிஞர்கள் போற்றுகின்றனர் கர்மணி தன் செயல்களின் விளைவுகளுக்கான பற்றை முழுமையாக துறந்து நிரந்தரமாக திருப்தியுற்று சுதந்திரமானவன் எல்லா செயல்களிலும் ஈடுபட்டிருந்தாலும் கூட எவ்விதமான பல நோக்கு செயல்களையும் செய்வதில்லை கர்மா இத்தகு உணர்வுடையோன் மனமும் அறிவும் முழுமையாக ஆளப்பட்ட நிலையில் உரிமைகளின் மீதான சொந்த உணர்வுகளையெல்லாம் துறந்து வாழ்வின் குறைந்தபட்ச தேவைகளுக்காக மட்டுமே செயலாற்றுகிறான் இவ்வாறு செயல்படுவதால் அவன் தீய விளைவுகளால் பாதிக்கப்படுவதில்லை தானாக வரும் லாபத்தில் திருப்தி அடைபவனும் இருமையிலிருந்து விடுபட்டவனும் பொறாமையற்று வெற்றி தோல்விகளில் நிலைத்து செயலாற்றுபவனும் ஆன ஒருவன் செயல்களை செய்பவனே ஆகினும் பாதிக்கப்படுவதே இல்லை கர்ம சமக் ஜட இயற்கை குணங்களில் பற்றற்று உன்னத ஞானத்தில் நிலை பெற்றவனின் செயல் முழுமையாய் உன்னதத்தில் கலந்து விடுகின்றது பிரம்மார்பணம் பிரம்மஹவிஹி பிரம்மாத்ரௌ பிரம்மணா கிருஷ்ண உணர்வில் லித்தவன் நிச்சயமாக ஆன்மீக உலகை அடைவான் ஏனெனில் அவனது சமர்ப்பணமான ஆன்மீக செயல்களில் லட்சியமும் பூரணமே சமர்ப்பிக்கப்படுபவையும் அதே ஆன்மீக இயற்கை கொண்டவையே யஜ்ஞம் யோகினக பரியுபாசதே பிரம்மா ப்ரௌ அபரே யஜ்ஞம் சில யோகிகள் பல்வேறு யாகங்களால் தேவர்களையும் சிலர் பரபிரம்மம் எனும் நெருப்பில் யாகங்களை சமர்ப்பித்தும் வழிபடுகின்றனர்

கேட்கும் முறையையும் யாகம் செய்கின்றனர் மற்றும் சிலர் ஒலி போன்ற புலன் விஷயங்களை யாக நெருப்பில் யாகம் செய்கின்றனர் பிராண கர்மாணி ஆத்மய்ரம் சானதி பிதே தன் உனரி வில் விருப்பம் முன் மனம் புலங்கள் இவற்றை அடக்கி புலங்களின் ஏக்கங்களையும் ப்ரானனையும் அடக்கப்பட்ட மனமெனும் நெருப்பில் யாகம் செய்கின்றனர் த incarcerவிய எஞ்சாக த விர தவங்களில் தமது உடமைகள் எல்லாவற்றையும் தியாகம் செய்வதால் ஞான ஒளி பெற்ற சிலர் கடும் விரதங்களை கொண்ட அஷ்டாங்க யோக பயிற்சியை பயிலுகின்றனர் மற்றும் சிலர் உன்னத ஞானத்தை லட்சியமாக கொண்டு வேதங்களை கற்றறிகின்றனர் அபானே ஜுக்வதி பிராணம் பிராணே பானம் ததாபரே பிராணாபானகதி உத்வா சுவாச கட்டுப்பாட்டு பயிற்சிகளில் ஈடுபாடு கொண்டவர்களும் உண்டு இவர்கள் வெளி சுவாசத்தின் இயக்கத்தையும் வெளி சுவாசத்தில் நிறுத்தும் முறையை பயின்று சுவாசத்தை முழுமையாக அடக்கி லைப்பில் ஈடுபடுகின்றனர் இவர்களில் சிலர் உணவு கட்டுப்பாடுகளை மேற்கொண்டு வெளி சுவாசத்தை அதிலேயே யாகமாக அர்ப்பணிக்கின்றனர் ீோ ஷாக்மதோ யாழ்த்தி பிரம்ம சநாத்தனம் யாகத்தின் பொருளை அறிந்த இவ்வாறு செயற்படுவோர் எல்லோருமே தீய விளைவுகள் நின்றும் தூய்மை பெற்று இத்தகு யாகங்களின் விளைவுகளை அமுதமாய் பருகுவதால் நித்தியமான உன்னத நிலையை நிச்சயமாக அடைகின்றனர் குரு வம்சத்தில் சிறந்தவனே யாகங்களின்றி இவ்வுலகிலேயே யாரும் மகிழ்ச்சியுடன் வாழ முடியாது அவ்வாறு இருக்க மறு உலகை பற்றி என்ன பிரம்மணோ முகே கர்மஜான் வித்தி தான் சர்வான் ஏவம் ஜாத்வா ஏ இந்த யாகங்கள் எல்லாம் வேதங்களால் அங்கீகரிக்கப்பட்டு வெவ்வேறு விதமான செயல்களின் என்றும் தோன்றியவையே இவற்றை இவ்விதமாக அறிதலால் நீ விடுதலை அடைவாய் எதிரிகளை தவிக்கச் செய்பவலே ஞான யஜமானது பொருட்களை யாகம் செய்வதிலும் சிறந்தது எல்லா செயல்களின் யாகமும் பார்த்தனே ேயே முற்றுகின்றன தத்வித்தி பிரணிபாத்தேன சேவையா உபதேதி தேஜம் ஜீனக தத்துவதர் ஆன்மீக குருவை அடைந்து உண்மையை அறிய முயற்சி செய் அவருக்கு தொண்டு செய்து அவரிடம் அடக்கமாக கேள்விகள் கேட்டு ஆய்வு செய் உண்மையைக் கண்டவரான தன் உணர்வு பெற்றோர் உனக்கு ஞானத்தை அடிக்க முடியும் இவ்வாறு நீ உண்மை அறிவை அறிந்தபின் எல்லா உயிரினங்களும் எனது அங்கமே என்பதை அறிவாய் அவை என்னுடையவையே என்னில் இருப்பவையே என்றும் அறிவாய்

உன்னதமான ஞானப்படைகள் நீ நிலைபிற்று விட்டால் உன்னால் துன்பக் கடலை தாண்டிவிட இயலும் யத்தை தாம்சி சமித்தோக் கிரிகி குரு தேர்ஜுனா நெருப்பு விறகை நீராக்குதல் போலவே அர்ஜுனா ஞான நெருப்பானது ஜடச்செயல்களின் விளைவுகளை எல்லாம் நீராக்குகின்றது பவித்ரம் இக யோகசம் சித்தகா இவ்வுலகில் உன்னத ஞானத்தை போல சிறந்ததும் தூயதும் வேறொன்றும் இல்லை இத்தகைய ஞானமே எல்லா யோகங்களின் முற்றிய பழமாகும் இதை அடைந்தவன் காலப்போக்கில் தன்னில் ஆத்மாவை அனுபவிக்கிறான்

புலன்களை அடக்கி வெகு விரைவில் உன்னத ஆன்மீக அமைதியை அடைகிறான் அஸ்ர்தீயோஸ்தி நரோ ந சுகம் அறிவும் நம்பிக்கையும் அற்றவர்க்கு வேதங்களை சந்தேகிப்பவர்க்கு இறை உணர்வு என்றும் உண்டாவதில்லை சந்தேகம் கொள்பவர்க்கு இவ்வுலகிலும் பிற உலகிலும் என்றுமே இன்பம் இல்லை கர்மாணம் ஞான சம்சின்ன சம்சயம் ஆத்ம வந்தம் நகர்மானி நிபத்தம் தித்தனன் எனவே, செல்வங்களை வெல்லும் அர்ஜுனா செயலின் பலங்களை துறந்து உன்னத ஞானத்தால் சந்தேகங்கள் அழிக்கப்பட்டு தன்னில் உருதியாய் நிலைபற்று விட்டம் ஒருவன் செயல் கணால் பந்தப்படுவதில்லை தஸ்மாத ஜ்யான சம்பூதம் ஹிஸ்தம் ஜானா சினாத் சித்வைனம் சம்சயம் யோகம் ஆதிஷ்தோத் எனவே அறியாமையால் உன் இதயத்தில் எழுந்த இந்த ஐயங்களை அறிவனும் ஆயுதத்தால் அழித்துவிடும் யோக கவச்சம் பூண்டு பாரத எழுந்து போர் புரிவாயாக ஓம் திதி ஸ்ரீமத் பகவத்கீதாசு உபனிஷத்யாம் யோகசாஸ்திரே ஸ்ரீ கிருஷ்ணாஜுனே ज्ञानकर्मसन्न्यासयोगो नाम चतुर्थोऽध्यायः